வணக்கம் சென்டம் மேப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சென்டம் மேப் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நாங்கள் கொடுக்குற current affairs U P S C prelims and both மெயின்ஸ்க்கும் use ஆகும். ஏன்னா கொஷினும் கொடுக்குறோம், அதோட எக்ஸ்பிளனேஷன், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேக்ட்ஸ் நிறையா அதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஒரு நாளைக்கு பதினஞ்சு கொஷின்ஸ். அது என்னென்ன இதை ஃபாலோ பண்ணுதுன்னா Tamil Nadu news, national news, international appointments, obituary, அதுக்கப்புறம் ஏதாவது important days, schemes, everything. இது ஆல் ஓவர் இந்தியாவில் என்னென்ன நடக்குது, வேர்ல்டில் என்ன நடக்குது, இம்பார்ட்டன்ட் திங்ஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். இது நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகும். At the same time T N P S C group one, group two, group ஃபோருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஆர்ஆர்பி அண்ட் எஸ்எஸ்சி ஆல்சோ. ஓகேவா? அந்த அளவுக்கு தரமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போவோம். ஓகேவா? ஏன் அந்த அளவுக்கு தரமான இருக்கு அப்படின்னா கொஷின்ஸ் கேட்குறோம், ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன், இதுல எல்லா விதமான ஃபேக்ட்ஸும் இதுல வந்துருது. அப்படிங்கிறப்போ இதோட அது மட்டும் இல்லாம என்னென்னலாம் வந்து ஃபர்ஸ்ட் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிற ரிவிஷன் கொடுத்துறோம். அந்த அளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நீங்க டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாருங்க, உங்களுக்கு நாலேஜ் என்ரிச் ஆகும், எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஜிஐ டேக் செய்யப்பட்ட ஹதி மிளகாயை விளம்பரத்திற்கு விளம்பர விளம்பரப்படுத்த மூன்று நாள் ஸ்ராரா கோங் ஹதி மிளகாய் திருவிழா எங்கு நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மணிப்பூர். ஓகேவா? மணிப்பூர்ல இது நடக்குது. ஓகே, இந்த மிளகாய் மிளகாய் ஃபெஸ்டிவல். ஓகே, இது நல்லா நோட் பண்ணிக்கங்க. இது வந்து ஜிஐ டேக் பெற்றது. ஓகே, எங்க அப்படின்னா மணிப்பூர்ல. எங்க அப்படின்னா மணிப்பூர்ல. ஷிராகாங் ஹத்தாய் சில்லி ஃபெஸ்டிவல். ஓகே, இதுக்கு பேர் என்ன? ஷிராகாய் ஹத்தி சில்லி ஃபெஸ்டிவல். இது நல்லா நோட் பண்ணிங்க. ஓகே, ஷிராகாங் ஹத்தி சில்லி ஃபெஸ்டிவல் நடக்குது. ஓகே, எங்க அப்படின்னா மணிப்பூர்ல. மணிப்பூர்ல என்னைக்கு நடக்குது அப்படின்னா செப்டம்பர் பதினேழு. எங்க நடக்குது அப்படின்னா உக்ரூல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா, அங்கதான் இந்த ஷிகாங் சில்லி ஃபெஸ்டிவலை பதினாலாவது தடவை நடக்குது. மணிப்பூர் மணிப்பூர் செப்டம்பர் பதினேழு உக்ரூல் மாவட்டத்துல பதினாலாவது ஸ்ரீராகாங் ஹத்தே மிளகாய் விழாவை மணிப்பூர் துவங்கியிருக்கு. இது வந்து பதினாலு நாட்கள் நீடிக்கும் மற்றும் புவியியல் குறியீடு பெற்றது. பதினாலு நாட்கள். ஓகேவா? இந்த ஷிராகாங் ஹத்தே அப்படிங்கிற இந்தியா முழுவதும் அதன் தனித்துவமான நறுமணம் மற்றும் சுவைக்கு பிரபலமானது எந்த அப்படின்னா இந்த மிளகாய். ஓகேவா? இது மட்டும் இல்லாம இந்த வந்து பையர் செல்லர்லாம் இருப்பாங்களா, ட்ரீ பிளான்டேஷன் எங்க நடக்குது? ஏக் பெட் மா கே நாம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது என்னன்னா ஏக் பெட் மா கே நாம் என்ற தேசிய முயற்சியின் கீழ் மரம் நடும் இயக்கமும் நடத்தப்படுறது இந்த ஃபெஸ்டிவல்ல. ஓகே, இது நோட்டீஸ் பண்ணிக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மணிப்பூர்ல பத்தின என்னென்னலாம் ஃபேக்ட்ஸ் இருக்கு அதையும் பார்க்கும். ஓகே, இதோட தலைநகரம் எங்க அப்படின்னா இம்பால். ஓகே, தலைநகரம் இம்பால். முதல்வர் ஜனாதிபதி ஆட்சி, கவர்னர் அஜயகுமார் பல்லா. ஓகேவா? இதுல வந்து என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, இது மாநிலங்களவை, ராஜ்யசபா வந்து ஒரே ஒரு இடம் தான் இருக்கு. மக்களவை வந்து இரண்டு இடங்கள் இருக்கு. உயர்நீதிமன்றம் மணிப்பூர் வந்து உயர்நீதிமன்றம் இருக்கு. ஓகேவா? பண்டிகை என்னங்கன்னா ஷாங்காய் விழா, அதுதான் பெரிய விழா. அப்புறம் கெய்புல் லம்ஜாவோ தேசிய பூங்கா அங்கதான் இருக்கு. இது உலகில் மிதக்கும் ஒரே தேசிய பூங்கா கெய்புல் லம்ஜாவோ. ஓகே, இது மட்டும் நோட்டீஸ் பண்ணிக்கங்க. வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கங்க, மணிப்பூர். ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்டான திருவிழா எங்கெங்கெல்லாம் இந்தியாவில் நடக்குதோ. ஸோ இதையும் பார்த்துப்போம். அஸ்ஸாம்ல என்னது? அம்புபாச்சி விழா, போகா பீஹு. அப்புறம் சத் பூஜை பீகார்ல ரொம்ப ஃபேமஸ். ஓணம் திருவோணம் கேரளால ஃபேமஸ். கணேஷ் உற்சவ் குடி பட்வா மகாராஷ்டிரால. சாப்சர்குட் திருவிழா மிசோரத்துல. அப்புறம் ஹார்ன்பில் திருவிழா நாகாலாந்துல. அப்புறம் ரத யாத்திரை நுவாக்காய் அப்படிங்கிற விழா எங்கன்னா ஒடிசால. தமிழ்நாட்டுல பொங்கல், ஆடி திருவாதிரை விழா, ஏகப்பட்ட விழா இருக்கு தமிழ்நாட்டுல. தெலுங்கானால போனலு மற்றும் பதுக்கம்மா. அப்புறம் திரிபுரால கர்ச்சி பூஜை, மேற்கு வங்காளத்துல துர்கா பூஜை, கௌரி திருவிழாக்கு பில் சமூகம், அப்புறம் க சுரு கோடை விழா லடாக்கு, அப்புறம் அருணாச்சல பிரதேசம். ஓகேவா? ஆஹ் சூரிய உதய விழாவை நடத்த இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது கொஷின்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான உலகளாவிய கண்டுபிடிப்பு. ஓகேவா? ஜி இந்தியாவின் தரவரிசை என்ன? அது என்ன ஜிஐஐ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ். இது என்ன குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ்ல முப்பத்தி எட்டு global innovation index, global innovation index எங்க நடக்குது அப்படின்னா ரெண்டா இந்தியா வந்து இதுல முப்பத்தி எட்டாவது இடம். ஓகேவா? இந்தியா முப்பத்தி எட்டாவது இடம் பெற்றிருக்கு. ஓகே, உலகில் அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு. ஓகே, உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு டபிள்யூஐபிஓன்னு சொல்லுவாங்க. World intellectual property organisation, world intellectual intellectual property organisation.
வேர்ல்டு ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன் கண்டுபிடிப்பு ஜிஐ முப்பத்தி எட்டாவது இடத்துல இந்தியா இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தி எட்டாவது இடத்துல இருந்த இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முப்பத்தி எட்டாயிரம் இடம் வந்திருக்கு. சுவிட்சர்லாந்து முதல் இடத்துல இருக்கு, சுவிஸ். ஓகேவா? சுவிட்சர்லாந்து முதல் இடத்துல இருக்கு. ஸ்வீடன் இரண்டாவது இடத்துல இருக்கு. அமெரிக்கா, தென்கொரியா, சிங்கப்பூர். பாத்தீங்கன்னா ஏசியால ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்கன்னா ஸ்வீடனா, இது இரண்டு, அமெரிக்கா மூன்று, நாலு, அஞ்சு. ஓகே, இது எல்லாமே ஜியாகிரபி, அதாவது intellectual property rights, world intellectual property organisation படி குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாருங்க சுவிட்சர்லாந்து இருக்கு. ஓகே, இது குளோபல் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் மூலியமா உலகளாவிய ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் ஆக குறைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் தான் இருக்கு. ஓகேவா? சோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் நமக்கு. அடுத்து மற்ற குறியீடு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும், இண்டெக்ஸ். ஸோ இதோட எக்ஸாமோட சேர்த்து பார்த்துருவோம். ஓகே, உலக போட்டித்திறன் தரவரிசை நாற்பத்தி ஒன்னாவது இடத்துல இருக்கு சுவிட்சர்லாந்து ஃபர்ஸ்ட். ஓகே, அதாவது ரேங்கிங், இந்தியாவோட ranking, world competitiveness ranking, world competitiveness ranking, world competitiveness ranking சொல்லுவாங்க டபிள்யூசிஆர். இந்தியா வந்து நாற்பத்தி ஓராவது இடத்துல. ஓகேவா? சுவிட்சர்லாந்து ஃபர்ஸ்ட். ஹென்ரி பாஸ்போர்ட் குறியீடு, அது என்ன ஹென்ரி பாஸ்போர்ட் குறியீடுனா பாஸ்போர்ட் இண்டெக்ஸ். ஹென்ரி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எழுபத்தி ஏழாவது இடத்துல இந்தியா இருக்கு. முதல்ல சிங்கப்பூர் இருக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாம பாலின இடைவெளி அறிக்கை, பாலின இடைவெளி அறிக்கைன்னா ஜெண்டர் கேப் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஜெண்டர் கேப் ரிப்போர்ட் இது நூத்தி முப்பதாவது இடத்துல இருக்கு. ஐஸ்லாந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. நிலையான வளர்ச்சி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் குறியீடுல sustainable first time sustainable development goal பதினேழு இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தொண்ணூத்தி ஒன்பதாவது, அதாவது நூறு ரேங்க்குள்ள வந்திருக்கோம். ஸோ முதல்ல வந்து பின்லாந்து இருக்கு. ஆற்றல் மற்ற குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எழுபத்தோராவது இடத்துல முதல் ஸ்வீடன் இருக்கு. காலநிலை மற்றும் செயல்திறன் குறியீடு இந்தியா பத்தாவது இடத்துலயும், உலக மகிழ்ச்சி தரவரிசை நூத்தி பதினெட்டாவது இடத்துல இந்தியா இருக்கு. முதல் இடத்துல பின்லாந்து. உலகளாவிய பயங்கரவாத குறியீடு முதல்ல பூர்ணிமா பசோ. ஓகேவா? அப்புறம் பத்திரிகை சுதந்திர குறியீடுல நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இடத்துல இந்தியா இருக்கு. ஊழல் குறியீடு முதல் இடத்துல டென்மார்க். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மேல சிங்கப்பூர். ஓகேவா? இந்த உலகளாவிய பசி குறியீடு ஹங்கர் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல நூத்தி அஞ்சாவது இண்டெக்ஸ் ஹங்கர் இண்டெக்ஸ் நூத்தி ஐந்தாவது இடம். ஓகே, இது அனைத்துமே நோட் பண்ணி வச்சுக்கங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான குறியீடு. ஓகே, இது வந்து இரண்டு கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்லயும், இது ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம்.
ஒரு ட்ரைப். ஓகேவா? இதுல வந்து ட்ரைப்னு சொல்லுவாங்க, பழங்குடியினர், மலைவாழ் மக்கள் எப்படியோ சொல்லலாம். ஓகே, பிர்ஹோர் பழங்குடியினர் முதன்மையாக எந்த மாநிலத்துல காணப்படுகிறார்கள்? அது என்ன பிர்ஹோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஜார்க்கண்ட். ஓகேவா? பிர்ஹோர் அப்படிங்கிறவங்க ஜார்க்கண்ட். ஓகே, ஜார்க்கண்ட் யாரோட மாநிலம்? தோனி. ஓகே, இது தெரிஞ்சிருக்கும். தோனியோட மாநிலத்துல இந்த பிரிஹோர் ட்ரைபு பாக்குறோம். இது நம்ம சிலபஸ்ல இருக்கு. ட்ரைபுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான்னு. அதாவது கோட்டர்மா மாவட்டத்தில் உள்ள ஃபுல்வாரியா குக்கிராமத்தில் வசிக்கும் ஐநூத்தி ஐம்பது பேர் பிர்ஹோர் பழங்குடியினரை சார்ந்தவங்க. இவங்க எண்பது ஆண்டு கால இருளுக்கு பிறகு விரைவில் மின்சாரம் பெறுவார்கள் அப்படின்னு அப்பதான் மின்சாரம் பெறுகிறாங்க. ஓகேவா? ஐநூத்தி ஐம்பது ரெசிடென்ட்ஸ் தான் இருக்கு ஃபுல்வாரியா ஹேம்லெட். ஓகேவா? இந்த பிரிஹோர்ங்கிறது செமி நொமாடிக் ஃபாரஸ்ட். இவங்க ஃபாரஸ்ட்டை டிபெண்ட் பண்ணிருக்காங்க, செமி நொமாடிக்கா இருப்பாங்க. செமி நொமாடிக்னா நாடோடிகள். ஓகேவா? செமி நொமாடிக்னா நாடோடிகள். பிர்ஹோர்கள் முக்கியமான ஜார்க்கண்டில் காடுகளை சார்ந்த அரை நாடோடி பழங்குடியினர். ஓகேவா? சத்தீஸ்கர், ஒடிஷா மற்றும் வங்காளத்திலும் காணப்படுறாங்க. இவங்க ஜார்க்கண்டின் எட்டு குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியினர். அதாவது பிவிடிஜிஎஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா particularly vulnerable tribal groups. Particularly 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 vulnerable tribal groups. ஓகேவா? பிவிடிஜிஎஸ். ஓகே, அவர்களின் மொழி பிரிஹோர், சந்தாலி, முண்டாரி, ஹோ போன்ற ஆஸ்ட்ரோ ஆசியாட்டிக் குடும்பத்தின் குழுவை சேர்ந்தவர்கள். ஓகேவா? இந்த பிரிகோர்கள் இலைகள் மற்றும் கிளைகளால் ஆன குடிசைகளுடன் தந்தாக்கள் மற்றும் பட்டைகள் எனப்படும் சிறிய வன குடியிருப்புகள்ல வாழ்றாங்க. ஓகே, இந்த பிரிகோர் ட்ரைப்ஸை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் சமீபத்திய செய்தியில காணப்பட்ட பென்னா நதி, பென்னா நதி எந்த மாநிலத்தில் வழியாக பாய்கிறது? அந்த பென்னா நதி எங்க இருக்கு அப்படின்னா பென்னா ரிவர் இருக்கு பாத்தீங்களா? இது கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் வழியாக பாய்கிறது. சோ கர்நாடகா மற்றும் ஆந்திரால நெல்லூர் மாவட்டத்தில் நெல்லூர் மாவட்டத்தில் பென்னா நதியின் வெள்ளத்தில் சிக்கி தவித்த பதினெட்டு இளைஞர்கள் ஏழு மணி நேர நடவடிக்கை பிறகு மீட்கப்பட்டாங்க இந்த பென்னா ரிவர்ல. ஓகே, அது மட்டும் இல்லாம இந்த பென்னா ரிவரை என்னென்னலாம் கூப்பிடுவாங்க அப்படின்னா பென்னா, பினாக்கினி, பெண்ணேறு, அப்புறம் பென்னா நதி. கர்நாடகா ஆந்திர பிரதேசல இது வந்து பாயுது. ஓகே, இந்த கர்நாடகாவோட சிக்கப்பல்லாப்பூர் மாவட்டத்திலும் நந்தி மலைகள் உருவாகிறது. ஓகேவா? நதி ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே பாய்ந்து ஆத்துல கடக்குது பே ஆஃப் பெங்கால்ல. ஓகே, இதுதான். அப்புறம் சோமிலா, மயிலாவாரம், காந்தி கோட்டா போன்ற திட்டங்கள் மூலம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட ராயலசீமா விவசாயத்தை இது என்ன பண்ணுது, செழிப்பா வச்சிருக்கு பென்னா ரிவர்.
அதுக்கப்புறம் எந்த நிறுவனம் நீர் சார்ந்த அலுமினியம் அயன் பேட்டரியை உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா aluminium ion battery, flexible aluminium flexible aluminium ion battery. இது வந்து சிஇஎன்எஸ் சிஇஎன்எஸ் இந்த இது வந்து கொண்டு இது பண்றாங்க. ரீசென்ட்லி இன்ஸ்டியூட்ல இதை டெவலப் பண்றாங்க. ஓகேவா? இது Central for Nano and Soft Matter Science, Centre for Centre for Nano and Soft Matter Science C E N S. ஓகேவா? Centre for Nano and Soft Matter Science C E N S. இது வந்து எந்த நிறுவனம் தான் நீர் சார்ந்த அலுமினியம் இதை கொண்டு இது பண்றாங்க. Autonomous Department of Science and Technology, Government of India. இதை வந்து என்ன பண்றாங்க, இது இது எதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த சிஎன்எஸ்னா, இந்த ஃபோனு, லேப்டாப்பு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. Ninety six point seven percentage இது பவரை வந்து ஒன் ஃபிஃப்டி டிஸ்சார்ஜ் சைக்கிளில் இது இந்த பேட்டரி வந்து உருவாகும். ஓகேவா? இது என்னென்னு பார்ப்போம். பெங்களூருவை தளமாக கொண்ட நேனோ மற்றும் நேனோ மற்றும் மெக்கானியான பொருள் அறிவியல் மையம் சிஎன்எஸ் தொலைபேசிகள், மடிக்கணிகள், மின்சார வாகனங்கள் போன்றவற்றுக்கு யூஸ் பண்றாங்க. இந்தியாவின் அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் கீழ் உள்ள ஒரு தன்னாட்சி நிறுவனம் தான் இது. ஓகேவா? இந்த புதிய பேட்டரி பூமியில் மிகுதியாக காணப்படும். ஸோ இந்த புதுமையான பேட்டரி ஆற்றலை திறமையான வகையில நூத்தம்பது சார்ஜ் டிஸ்சார்ஜ் சுழற்சிகளுடன் நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் செவன் தக்க வைத்துக் கொள்ளும். ஓகேவா? ஸோ இந்த பேட்டரியை ரொம்ப யூஸ் பண்ணி சிஎன்எஸ் இது வந்து ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கிடணும். ஓகேவா? எதனால அப்படின்னா இப்போதைக்கு இந்த flexible aqueous aluminium ion battery it's a very most important. அப்புறம் இந்திய பெருங்கடலில் கால்ஸ்பெர்க் முகட்டில் பாலி பாலிமெட்ரிக் மெட்டாலிக் சல்ஃபைடுகள் poly metallic poly polymetallic polymetallic சல்ஃபைடுகள் ஆராயும் நாடு. பாலிமெட்டாலிக் சல்ஃபைடு ஆராயும் நாடு எது? இந்தியா. ஓகேவா? இந்தியா தான் பாலிமெட்டாலிக் சல்ஃபைடை எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. ஸோ இந்திய நாடு எங்க இருக்கு அப்படின்னா இது வந்து சீபெட் அத்தாரிட்டி, அப்புறம் கால்ஸ்பெர்க் ரிட்ஜுக்கு பக்கத்துல இந்தியன் ஓஷன்ல இருக்கு. இது எங்க இருக்கு அப்படின்னா இந்தியன் ஓஷன்ல, Indian Ocean seabed authority, seabed authority தான் இந்த புதைப்படிவம் எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. ஓகேவா? இதை கண்டுபிடிக்கிறாங்க, பாலிமெட்டாலிக் சல்ஃபைட்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. Okay, Jamaica for the exploration of polymetallic sulphides இந்த கார்ல்ஸ்பெர்க் ரிட்ஜில் இந்தியன் ஓஷன்ல.
இந்திய பெருங்கடலின் கால்ஸ்பெர்க் ரிட்ஜில், ஓகேவா, கால்ஸ்பெர்க் ரிட்ஜில் பாலிமெட்டாலிக் சல்பைடுகள் ஆராய்வதற்காக ஜமைக்காவில் அமைந்துள்ள சர்வதேச கடல் படுகை ஆணையத்திடமிருந்து இந்தியா உரிமம் பெற்றுள்ளது. ஓகேவா? மாங்கனீசு முடிச்சுகள் மற்றும் அழைக்கப்படும் பாலிமெட்டாலிக் முடிச்சுகள், சுறா பற்கள், ஓடுகள் போன்ற மையத்தை இரும்பு மற்றும் மாங்கனீசு ஹைட்ராக்சைடு அடுக்குகளால் உருவாக்கப்பட்ட பாறை கற்கள் எதுக்கு இருக்கு? கார்ல்ஸ் கால்ஸ்பெர்க் ரிட்ஜில் பாலிமெட்டாலிக் சல்பர் முடிச்சு, அது மட்டும் இல்லாம முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இது இருக்கு. கால்ஸ்பெர்க் ரிட்ஜு தி செஷல்ஸ், மடகாஸ்கர் இங்கதான் இருக்கு. அப்புறம் முதல் பா மகளிர் பார்வையற்றோர் டி டுவெண்டி உலக கோப்பைக்கான பதினாறு பேர் கொண்ட அணியை இந்திய நாடு அறிவித்துள்ளது. எப்படி? இதுலயே ஆன்சரே கொடுத்துவிட்டேன். ஓகேவா? இந்திய நாடுன்னு நானே சொல்லிட்டேன். இந்திய நாடு அறிவித்துள்ளது. First women's T twenty world cup cricket for the blind எப்ப? நவம்பர் பதினொன்று டு இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். ஸோ இந்தியா வந்து முதல் முறையாக நடைபெறும் பார்வையற்றோர் பெண்கள் டி டுவெண்ட்டி உலக கோப்பைக்கான பதினாறு பேர் கொண்ட அணியை இந்தியா அறிவிச்சிருக்கு. ஸோ நவம்பர் பதினொன்னு முதல் இருபத்தஞ்சு வரை நடைபெறும் இந்த போட்டியில இருபத்தோரு லீக் மேட்ச் நடக்கும். இதுல ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை எல்லாம் போட்டிகளை ஆஹ் கலந்துக்கிறாங்க. இது எங்கன்னா புதுடெல்லி மற்றும் பெங்களூர்ல இந்த போட்டி வந்து நடைபெறும். ஸோ இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன, பார்வையற்றோருக்கான கிரிக்கெட் சங்கம், அதாவது கேபின்னு சொல்றாங்க இல்லையா, Cricket Association for the Blind in India, Cricket Association for Cricket Association for Blind in India, CABI. இந்திய அறிவு மற்றும் தொழில்நுட்ப வெளியீடுகளில் இருபத்தி ரெண்டாவது மற்றும் சந்தை நுட்பத்தில் முப்பத்தி எட்டாவது சிறப்பாக செயல்படுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு பலவீனமான பகுதிகள் வணிக நுட்பத்தில் அறுபத்தி நாலாவது, உள்கட்டமைப்பு அறுபத்தி ஒன்பது, நிறுவனங்கள் ஐம்பத்தி ரெண்டு, குறைந்த நடுத்தர வருமான பொருளாதாரங்கள் மற்றும் மத்திய தெற்காசிய பிராந்தியத்துல இந்தியா முதலிடத்துல இருக்கு. ஓகேவா? இது என்ன அப்படின்னா ஷாங்காய் கோஆபரேஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஷாங்காய் கோஆபரேஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு எங்க நடக்க போகுது? இப்ப ரீசெண்டா சைனா நடந்துச்சு இல்லையா, இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் எங்க நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடக்க போகிறது. ஓகேவா? பாகிஸ்தான்ல இது நடக்க போகுது. இந்த Pakistan will host the Shanghai Cooperation Organisation ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இருபத்தி அஞ்சாவது மீட்டிங் எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான்ஜின், சைனா. இந்த வருஷம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து இருபத்தஞ்சாவது தியான்ஜின் தியான்ஜின் ப்ராவின்ஸ் சைனால நடந்தது. ஓகேவா? சைனால நடந்தது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் இதுல மோடி கலந்துக்கிட்டாங்க. இந்த இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா அப்ஹோல்டிங் த ஷாங்காய் ஸ்பிரிட்.
Upholding the Shanghai spirit, upholding the Shanghai Shanghai spirit on the move அப்படிங்கறத இதோட இந்த வருஷத்துக்கு உண்டான தீம். ஓகேவா? இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க வந்து தொடங்குனாங்க அப்படின்னா ரெண்டு அடுத்த வருஷம் எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஷ்கக் கிறிஷ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிர்கிஸ்தான் பிஷ்கெக்ல நடக்க போகுது. ஓகேவா? பிஷ்கெக்ல நடக்க போகுது கிர்கிஸ்தானு. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஷாங்காய் சைனால ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து எப்படின்னா பத்தொன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி மூணு. ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னா பெய்ஜிங் சைனால இருக்கு. அதுக்கப்புறம் ரீஜனல் ஆன்டி டெரரிசம் ஸ்ட்ரக்சரு தாஷ்கண்ட் உஸ்பெகிஸ்தான்ல தான் இது இந்த இதெல்லாம் நடந்துச்சு. ஓகேவா? வாங்க பார்ப்போம். பாகிஸ்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டுக்கான ஷாங்காய் கோஆபரேஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டான இந்த இது வந்து நாடுகள்ல நடக்க போகுது. இருபத்தஞ்சாவது ஷாங்காய் கோஆபரேஷன் எங்க நடந்துச்சு அப்படின்னா சைனால நடந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க நடக்க போகுதுன்னா கிர்கிஸ்தான் பிஷ்கெக்ல நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எங்க பாகிஸ்தான்ல நடக்க போகுது. ஓகேவா? இதுதான் அதோட ஃபேக்ட்ஸ். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி ஒண்ணு சீனாவில் தொடங்கப்பட்டது. இது எப்ப வந்து இது வந்துச்சுன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செப்டம்பர் பத்தொன்பது வந்து நடைமுறைக்கு வந்தது இன்னைக்கு. ஓகேவா? தலைமையகம் எங்க அப்படின்னா பீஜிங் சைனா. இது வந்து பிராந்திய பயங்கரவாத எதிர்ப்பு அமைப்பு, ரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்ன ரேட்ஸ் அப்படின்னா ரீஜனல் ஆன்டி டெரரிசம் ஸ்ட்ரக்சர். இதுல யார் யாரெல்லாம் வந்து இந்த மெக்கானிசத்துல இருக்காங்க அப்படின்னா China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் இருந்தாங்க. ஓகேவா? இப்ப இதுல மெம்பர்ஷிப்பா யார் யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து முழு உறுப்பினர்கள். யாரு? China, Russia, India, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Iran மற்றும் பெலாரஸ் இப்பதான் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இரண்டு பார்வையாளர் நாடுகள் எது அப்படின்னா ஆப்கானிஸ்தான், மங்கோலியா. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாவோஸ் மொத்தம் பதினேழு மற்றவை. ஓகே, ஸோ இந்த இதோட போதும். அடுத்து செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று எந்த அமைச்சகம் புவி வெப்ப ஆற்றல் குறித்து அதன் முதல் தேசிய கொள்கையை அறிவித்தது? புவி வெப்ப ஆற்றல். ஓகேவா? Ministry of new renewable energy, ministry of புதுப்பிக்க எரிசக்தி, புதிய மற்றும் எரிசக்தி அமைப்பு இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. September ministry of new renewable energy. ஓகேவா? இது என்ன? Global geological survey of India identified முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு ஹாட் ஸ்பிரிங்ஸ் வந்து இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு. ஸோ இதையும் பார்த்துருவோம். புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்திய புவியியல் ஆய்வு மையம் லடாக், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் பத்து புவி வெப்ப பகுதிகளை முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு வெப்ப நீரூற்று இதையும் தேர்ட்டி சிக்ஸ் இதுல வந்து வெப்பநிலையை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, இது மூலயமா ஜியோ தெர்மல் உருவாக்கலாம், அதனாலதான். அப்புறம் அகமது நகர் ரயில் நிலையம் தற்போது அகில்யா நகர் என மாற்று மறுபெயர் மாற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? அகமதாபாத் ரயில் ரயில என்ன மாத்திருக்காங்கன்னா அகல்யா அகல்யா நகர். ஓகேவா? அகல்யா நகர் மகாராஷ்டிரால இருக்கு இது. ஓகேவா? அகல்யா நகர், அகமது நகருங்கிறது அகல்யா நகர் எங்க அப்படின்னா மகாராஷ்டிரால இருக்கு. அப்புறம் வந்து லோகமாத தேவி அகம் அகல்யா பாய் அகல்கரின் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் வகையில இது வந்து அகமது நகர் ரயில் நிலையத்தை அகல்யா இதுன்னு மாத்துறாங்க. இந்த மகாராஷ்டிரா அரசின் முன்மொழிய மத்திய உள்துறை அமைச்சகம் இதை ஒப்புக்கொண்டது. ஸோ வேற எது எதுக்கெல்லாம் பேர் மாற்றாங்க செஞ்சாங்கன்னு தெரியணும் இல்லையா? ஷாஜஹான்பூர், பரசுராமபுரி, ஊபி, ஜலாலாபாத் மாவட்டத்துல இதை மாத்திருக்காங்க. பசம்பாரி வனவிலங்கு சரணாலயம் இதை ராஜா புபுத் சிங் வனவிலங்கு சரணாலயம்னு மாத்திருக்காங்க. போட் பிளேயரை ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு மாத்திருக்காங்க. சராய் காலே கான் சவுக் டெல்லியில பிர்சா முண்டா சவுக்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. பெங்களூர் நகர பல்கலைக்கழகத்தை டாக்டர் மன்மோகன் சிங்னு பேர் மாத்திருக்காங்க. அஸ்ஸாம் அரசு ஜ எலக்ட்ரானிக் சிட்டியை ரத்தன் டாடா அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. ராஜஸ்தானின் போய் சாகர் ஏரியா வருண் சாகர்னு மாத்திருக்காங்க. அப்புறம் சிஎஸ்எஃப் பயிற்சி மையத்தை ராஜாதித்ய சோழன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. புதிய காமன்வெல்த் விளையாட்டு கூட்டமைப்பை காமன்வெல்த் விளையாட்டுன்னு மாத்திருக்காங்க. சௌராஷ்டிரா கிரிக்கெட் ஸ்டேடியத்தை நிரஞ்சன் ஷா ஸ்டேடியம்னு, ராஷ்டிரபதி பவனின் தர்பார் ஹால் அப்புறம் கணதந்திர மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. இது கொஸ்டின்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணதந்திர மண்டபம். ஓகேவா? சோ பாத்துக்குங்க. அப்புறம் ஹைதராபாத் விடுதலை தினம், ஹைதராபாத் விடுதலை தினம் எந்த தேதியில் கொண்டாடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஹைதராபாத் லிபரேஷன்ஸ் டே எங்க அப்படின்னா பதினேழு செப்டம்பர். ஓகேவா? பதினேழு செப்டம்பர் இது வந்து கொண்டாடப்படுறாங்க. என்ன அப்படின்னா ஹைதராபாத்தை வல்லபாய் பட்டேல் வந்து நிஜாம்கிட்ட வாங்கினதுனாலதான். ஹைதராபாத் விடுதலை தினம் செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செகந்திராபாத்தில் உள்ள பரேட் மைதானத்தில் கொண்டாடப்படுது. ஓகேவா? இது எதுக்காக அப்படின்னா மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தியாகிகள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார். நிஜாம் ஆட்சியின் கீழ் இருந்த முன்னாள் ஹைதராபாத் சமஸ்தானம் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இந்திய ஒன்றியத்துடன் இணைக்கப்பட்ட நாள் தான் இந்த ஹைதராபாத் லிபரேஷன் டே. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் டேவும் இருக்கு, இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை டெய்லியும் பார்க்குறோம். ஓகே, செப்டம்பர் மாதத்துல முக்கியமான நாள் இதுதான். அதுக்கு அடுத்தது உலக தடகள சாம்பியன்ஷிப் உயரம் தாண்டுதலில் இறுதிப் போட்டி எட்டிய முதல் இந்தியர். ஓகேவா? உலக இந்திய முதல் இந்தியர் யார் அப்படின்னா சர்வேஷ் குஷாரே. ஓகேவா? இவர் பேர் என்ன அப்படின்னா சர்வேஷ் குஷாரே. என்ன பண்ணியிருக்காரு? இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற உலக தடகள சாம்பியன்ஷிப்ல மகாராஷ்டிராவை சேர்ந்த முப்பது வயதான சர்வேஷ் குஷாரே என்ன இறுதிப் போட்டிக்கு எட்டிய முதல் இந்தியர் இவர் தான். அடுத்த கொஸ்டின், இது வந்து America open, Aryna Sabalenka. So இதெல்லாம் டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம், இதை ஒரு தடவை பார்த்துக்குங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதியை தேசிய துக்க நாளாக அறிவித்த நாடு எது அப்படின்னா இங்க பார்த்தாலே தெரியுது நேபாளம். உங்களை பார்த்தாலே தெரியுது நேபாளம் செப்டம்பர் பதினேழு. எதுக்கு அப்படின்னா protest against by Gen Z generation. Government of Nepal has declared September seventeen is the national day of mourning. ஓகேவா? ஜென்சி ப்ரொடெக்ஷன்னால ஸோ செப்டம்பர் பதினேழு national day of mourning, national day of mourn. ஓகேவா? துக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஓகேவா? ஒரு இறந்து போயிட்டாங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க. ஓகேவா? இவங்க இறந்து போயிட்டாங்க. எப்படின்னா இவங்க பரதநாட்டியத்துல சிறந்து விளங்குவங்க. இதை பார்த்தாலே தெரியுது. ஓகேவா? பரதநாட்டியம். இவங்க யார் அப்படின்னா தொண்ணூத்தாறு வயது இருக்காங்கன்னா குரு சாரதா ஹாஃப்மேன். எந்த பாரம்பரியத்தை நடத்தணும் தொடர்புட்டவங்கன்னா பரதநாட்டியத்தோட தொடர்புட்டவங்க. இவங்க இறந்து விட்டார்கள். ஓகேவா? இவங்க சங்கீத நாடக அகாடமி அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வாங்கியிருக்காங்க, ஹையஸ்ட் நேஷனல் அவார்டு. அது மட்டும் இல்லாம ருக்மணி தேவி மெடலும் வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்தியா எப்போது ஏஐ இம்பாக்ட் உச்சி மாநாட்டை நடத்துறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த மாதம்? ஏப்ரலா, பிப்ரவரியா, மார்ச்சா? பிப்ரவரி மாதத்துல கொண்டாட நடத்த போகுது. இந்தியா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏஐ இம்பாக்ட் உச்சி மாநாட்டை நடத்துறதா செயற்கை நுண்ணறிவு ஏஐ பொது நன்மைக்காக அணுக்கூடியதாக சொல்றாங்க. சமூகத்தில் அனைத்து பிரிவினருக்கும் சேவை செய்ய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி இந்த இதுல சொல்லியிருக்கிறாரு. ஓகே, அதாவது சுகாதாரம், கல்வி, விவசாயம், காலநிலை மாற்றம் மற்றும் நிர்வாகம் போன்ற துறைகளில நிஜ உலக சவால்களை எதிர்கொள்ள ஏஐ பயன்படுத்துவதில் இந்தியா கவனம் செலுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதான். அமெரிக்க இயந்திர பொறியாளர் சங்கத்தால் ஹோலி பதக்கம் வழங்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஹோலி பட்டம் அப்படின்னா பாபா கல்யாணி. ஓகேவா? இவருக்கு ஹோலி பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. பாபா கல்யாணி அமெரிக்க இயந்திர பொறியாளர் சங்கத்தால், அதாவது American Society of Mechanical Engineering, இது வந்து American Society of Society of Mechanical Engineering பயனளிக்கும் பொறியியல் கண்டுபிடிப்புகளுக்கான உலகளாவிய அங்கீகாரமாக இந்த விருது உள்ளிருக்கு. ஹோலி பதக்கம் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நிறுவப்பட்டிருக்கு. ஓகே, பாபா கல்யாணி பாரத் ஃபோர்ஜின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனராக இவர் இடம்பெற்றிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து சந்திக்கிறேன். நன்றி.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.